என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை. ரொம்ப நம்ம நேற்று நைட்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு நைட்டு முழுவதும் அப்பா கூட இருந்து அப்பாவை தரிசனம் பண்ணிவிட்டு சாய் சச்சரிதம் படித்தோம். நிறைய சாய் சகோதரிகள் நம்ம கூட வந்து சாய் சச்சரிதத்தில் கலந்து கொண்டீங்க. உண்மையிலே பெரிய அதிசயம். அப்பா நேற்று அவ்வளோ அழகாக உட்காந்து நம்ம சச்சரிதம் படிக்க படிக்க அவர் ஆனந்தமாக கேட்டுக்கொண்டு இருந்தார். இன்றைக்கு மாலையில் நம்ம துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை வியாழக்கிழமை. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றணும்னு சொல்லி நீங்களும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. ஒரு சில சாய் சகோதரர்கள் தங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அந்த அனுபவங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் பேசலாம்.
சாயனா வணக்கம் சாயனா. நான் சிவகாசிலேருந்து அனு பேசுகிறேன் சாயனா. நான் உங்கள்கிட்ட பிரார்த்தனை வச்சுருந்தேன் சாயனா. என் மாமனாருக்கு வந்து பின்னாடி குறுக்கு வந்து பல்ஸ் ஆயிடுச்சு, படுத்து படுக்கையாக கிடக்காரு, நடக்க முடியல, உட்கார முடியல, உட்காந்து சாப்பிட கூட முடியலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் சாயனா. நீங்கள் ப்ரேயர் பண்ணதான் சொன்னீங்க சாயனா. நானும் ப்ரேயர் பண்ணேன் சாயனா. பா பாபாவோட உதியை தான் தண்ணியில் கலந்து அவருக்கு கொடுத்தேன் சாயனா. வியாழக்கிழமை போன வாரத்துக்கு போன வாரம் கொடுத்தேன் சாயனா. அவர் இப்போ ரொம்ப நல்லா இருக்கார் சாயனா. ஒரு மாசமா வீட்டில தான் படுத்துக்கிட்டே தான் சாயனா சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இப்போ நீங்க உங்கள்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் நடக்கிறாரு சாயனா, உட்காராரு. வண்டி புல்லட்டு தான் வச்சிருக்காரு சாயனா. புல்லட் ஓட்ட முடியல, ஸ்கூட்டி ஓட்டிட்டு போறாரு. இப்போ வேலைக்கே போறாரு சாயனா. அச்சு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறாரு. நேத்துல இருந்து ரெகுலரா வேலைக்கு போறாரு சாயனா. எல்லாமே நீங்க தான் சாயனா. நீங்களும் பாபாவும் தான் சாயனா. உங்களோட மகிமையும் மகிமை தான் சாயனா. பிரார்த்தனை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சாயனா. அவர் இப்போ வேலைக்கு போறாரு சாயனா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாயனா. அவருக்கு இந்த வலி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறையணும் சாயனா. நீங்க ப்ரேயர் பண்ணதுக்கும் பிள்ளைங்க ப்ரேயர் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி சாயனா. கொடான கோடி நன்றி சாயனா.
உண்மையிலே இந்த இவங்க மாமனாருக்காக நம்ம ஃபோன் பண்ணாங்க சார். அவரால் எழுந்துக்க கூட முடியலைன்னா பின்னாடி முதுகுல அந்த ஜவ்வு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு சார். ஏன்னா அவரால் நான் படுத்த படுக்கையாகிறாரு, எழுந்துக்க முடியல, நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு. நாம் எப்போ எப்போ சொல்கிற மாதிரி தானே, உதியை கொஞ்சம் தண்ணியில் கலந்து கொடுத்துன்னு வாங்க, கண்டிப்பாக அப்பா குணப்படுத்துவார், நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோன்ட்டு அவருக்காக நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணோம். இன்றைக்கி அவர் புல்லட்டில் போ எழுந்து வேலைக்கு போகிற அளவுக்கு அப்பா மாற்றி கொடுத்துட்டாராம். முதல்ல அப்பாவுக்கு பெரிய நன்றி சொல்லலாம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இது உதி செய்த அற்புதம் தான் நான் சொல்லுவேன். நம்மளுடைய பிரார்த்தனையும் அப்பாவோட உதியும் மிகப்பெரிய மருந்தாக அவருக்கு செயல்பட்டு இருக்குது.
பேசுகிறேன் சாய்ராம். எங்கள் அக்காவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு சாய்ராம். இப்போ எழுந்து இன்னைக்கு நடக்கிறாங்களாம். திங்கக்கிழமை தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களாம். கொஞ்சம் பெயின் இருக்குது, நாங்கள் பெயின் குறைஞ்சிருக்குதான் இப்போ. அப்பாவோட ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் பண்ண பிரார்த்தனையாலும் குழந்தைங்க எல்லாம் பண்ண பிரார்த்தனையாலும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் சாய் அண்ணாக்கும் சாய் அக்காவுக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம்.
அவங்க இப்ப சாதாரண சாப்பாடே சாப்பிடலன்னு சொல்லிட்டாங்களா சாய்ராம். நடக்கிறாங்களா சாய்ராம். அப்பாவுக்கு உங்களுக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம்.
இந்த சாய் சகோதரி தன்னுடைய சகோதரிக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க சாய்ராம். அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன். தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன்லேருந்து அவங்க மீண்டு சீக்கிரமாக வந்து வெளியே வரணுன்னாங்க. நாம் எல்லாருமே அன்னைக்காக பிரார்த்த அந்த அவங்க சகோதரிக்காக பிரார்த்தனை பண்ணோம். உண்மையிலேயே பாபா ஒரு பெரிய மிராக்கிள் பண்ணார் சாய்ராம். அந்த ஆப்ரேஷன் பண்ணி அவங்க நல்லபடியாக ஆகி வீ திங்கக்கிழமை நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம், எல்லா சாப்பாடும் சாப்பிட்லாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். உண்மையிலேயே அவங்க பரிபூர்ணமாக குணமடையணும்னு சொல்லி நாம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணலாம். நிறைய சாய் சகோதரிகள் தன்னுடைய வாய்ஸ் மெசேஜில் இதுலேயே அனுப்பிச்சிருக்கிறாங்க, டெக்ஸ்ட்லேயே அதையும் படிச்சிடலாம் சாய்ராம். ஏன்னா அவங்க தயவு செஞ்சு படிங்க சாய்ராம், நீங்கள் படித்தா தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நாம் கண்ணாடி வேறு இல்லை. சாயண்ணா சாயண்ணா என் மகனுக்காக உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணியிருந்தேன், நீங்கள் வேலை கிடைக்கணும்னு. ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு சாய்ராம். அவன் இன்டர்வியூ போனால் உண்மையிலேயே பெரிய அதிசயம் நடந்தது. அந்த இன்டர்வியூவில் அவ்வளோ பேர் கலந்துக்கினாங்களாம். அங்கே எதிர்க்க உக்காந்தவர் இவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டு இருக்கிறாங்க. இவரும் பாபாவை நினச்சி தைரியமாக சொல்லி இன்றைக்கி அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க சாய்ராம். இந்த கம்பெனியில் அவர் தொடர்ந்து வேலை செய்யணும், கண்டிப்பாக இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான் சாய்ராம், இருந்தாலும் நல்ல கம்பெனின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் அங்கே தொடர்ந்து வேலை செய்யணும்னு சொல்லி அப்பா கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ அந்த வேலை கிடச்சிருச்சு அவருக்கு, தொடர்ந்து அங்கே போகணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்கள் சார். அந்த கம்பெனியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் வேலை செய்யணும்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். தான் மகனுக்காக பிரார்த்தனை பண்ண சொன்னால் வேலை இல்லாமல் இருந்திருக்கிறாரு. ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இன்டர்வியூ போயிருக்கிறாராம். அவர் சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இவரும் அதை சரியாக சொல்லி, ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி பேசுறதுக்கே தயங்குவாராம். உண்மையிலேயே அப்பாவால் தான் அவர் பேச வச்சு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்றைக்கி வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க சார். ரொம்ப சந்தோஷம் இருக்கிறாங்க. ஓ சாயப்பா, சாயண்ணா வணக்கம். என் மகள் பரீட்சையில் வெற்றி கிடைத்து விட்டது, நன்றி சாயப்பா, நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் பிரார்த்தனை செய்த உள்ளங்களுக்கும். அவங்க ஒரு அவங்க மக ஒரு எக்ஸாமுக்காக ஒரு எக்ஸாம் எழுதினாங்க. அந்த எக்ஸாமில் வெற்றி கிடைக்கணும்னு வேண்டினாங்க. அந்த மகள் எக் எக்ஸாமில் வெற்றி பெற்றாங்களா, ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். சாயண்ணா வணக்கம். என்னுடைய பெயர் கிரிஜா. என்னுடைய மகன் பிரசாந்திற்கு வேலை கிடைத்து விட்டது. பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கொடான கொடி நன்றிகள் சாயண்ணா. இது ஒரு சாய் சகோதரி, பிரசாந்த் அவங்க பையன் பேர். அவருக்கு வேலை கிடைச்சிச்சான், ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சாயண்ணா, உங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. என்னுடைய ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் அடைந்து விட்டது. உங்களுக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். நீங்கள் சொன்ன அந்த வழிமுறைகளை பின்பற்றி நான் இந்த கடனை அடைத்து விட்டேன். இனி கடன் வாங்க மாட்டேன் என்று நான் பாபாவிடம் உறுதி கொடுத்திருக்கிறேன். நீங்கள் எனக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக சார், கடன் வாங்க மாட்டேன் நீங்கள் எப்போ உறுதிமொழி எடுத்தீங்களோ அந்த கடன் தன்னால் வராது. கடன் வாங்கலாம், ஆனால் அதை அடைப்பதற்கான வழியை நம்ம கண்டுபிடிக்கணும் சார். ஏன்னா கடன் வாங்குறது ஈஸி, அடைக்கும் போது நமக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கும். இன்னும் நிறையா இருக்குது. எனக்கு கண்ணாடி போட்டுட்டு நான் படிக்கலாம், ஏன்னா ரொம்ப சின்ன எழுத்தாக இருக்குது. இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பினுவீங்க. நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சரி, கும்மிடிப்பூண்டியில் ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலும் ரெண்டு இடத்துலையும் நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்களும் மாலை ஆறு மணிக்கு நடக்கிற நேரடி லைவில் கலந்து கொள்ளுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.